Hello friends, welcome to Josephine Shakila Kitchen. நம்ம Josephine Shakeela கிச்சனில் இன்றைக்கி பழுத்த செவ்வாழை பழம் இனிப்பு போண்டா கோதுமை மாவு போட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துன்னு ஒரு பழுத்த வாழைப்பழத்தை வந்து நல்லா வந்து மசிச்சுக்கின்னு 2 கப் கோதுமை மாவு, 1.5 கப்பு வந்து சர்க்கரை போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10-15 நிமிஷம் வந்து ஆப்ப சோடா கொஞ்சோண்டு, அதோடு சால்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம எண்ணெய் காஞ்சோடனே நல்லா சின்ன சின்னதாக போட்டு எடுத்தால் நம்ம அருமையான செவ்வாழை இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோடு வந்து நம்ம வந்து டீயும் வடிகட்டிக்கலாம். நல்லா பன்னு மாரி நல்லா கிளம்பிச்சு, சூப்பராக இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக நல்லா பன்னு மாரி அழுத்தி பார்த்தாலும் நல்லா ஸ்பாஞ்சு மாரி நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டாக. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்து வர நேரத்தில் இதை கொடுத்தா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் தேவைன்னா நாட்டு சக்கரை போட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.